சென்னையில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிருக்கும் போதைப் பொருளானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை விமான நிலையத்தில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இளம்பெண்ணின் வயிறு பெரிதாக இருந்த நிலையில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் அதில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனுடைய மதிப்பு ஒன்பது கோடி ரூபாய் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையை சேர்ந்த இளைஞர் உடைமைக்குள் மறைத்து எடுத்து வந்த உயரக கஞ்சாவும் சிக்கியிருக்கிறது. சென்னை விமான நிலையத்தில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிருக்கும் கொக்கைன், உயரக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். மேற்கு ஆப்பிரிக்கா, தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு விமானங்களில் கடத்தி வரப்பட்ட போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், விவரங்கள்.
சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தந்த பயணிகள் இருவர் மீது சந்தேகம் எழுந்தது. இதனையடுத்து மேற்கு ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த செனகல் செனகல் நாட்டை சேர்ந்த பெண்மணி ஒருவர் துபாய் வழியாக சென்னைக்கு வந்து சேர்ந்தார். அவர் மீது சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் அவர் உடைமைகளை சோதனை செய்த போது அவர் உள்ளாடைக்குள்ளும் மற்றும் வயிற்றுக்குள்ளும் விழுங்கியவாறு இந்த கொக்கைன் எனப்படும் அந்த போதைப் பொருளை வந்து காட்டி வந்து தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் மருத்துவ ஆலோசனைப்படி அவர் வயிற்றுக்குள் இருந்து அந்த கொக்கைன் பறிமுதல் செய்தனர். அது சுமார் ஒரு ஆறுல இருந்து ஏழு கோடி ரூபாய் பெருமானம் உடையது, சர்வதேச மதிப்புடையது என தெரிய வந்தது. இதே போல் வந்து தாய்லாந்து நாட்டை சேர்ந்த ஒருவர் உயர் ரக கஞ்சாவை வந்து மறைத்து கொண்டு வந்திருந்தார். அவரையும் பிடித்து விசாரணை செய்ததில் அவர் அவர் உயர் ரக கஞ்சாவை பதுக்கி கொண்டு வந்தது தெரிய வந்தது. அந்த பார்சல் அதனையும் பறிமுதல் செய்த நிலையில் அதுவும் சுமார் ஒரு ரெண்டு கோடிக்கு மேல் இருக்கும் என தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டு கொக்கைன் மற்றும் உயர் ரக கஞ்சாக்கள் ஒரு ஒரு பெண் உள்பட இரண்டு பயணிகளிடம் பறிமுதல் செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் கொண்டு வந்த இந்த போதைப் பொருள் யாருக்காக கொண்டு வந்தார்கள், எங்கு கைமாறி கைமாற உள்ளது என பல்வேறு கோணங்களில் அவர்களிடம் ரகசியத்தை வைத்து விசாரணை செய்து வருகிறார்கள். மற்றும் பறிமுதல் செய்யப்பட்டது லேபுக்கு அனுப்பி வைத்து தீவிரமாக இந்த சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து வருகிறார்கள்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.